ஒன்று. கொடுப்பதால் குறையாது, கொடுத்தால் மனம் திறக்கும். மற்றவர்களுக்கு கொடுப்பதால் நம்மிடம் இருப்பது குறையாது, மாறாக நமது மனம் திறந்து மேலும் நல்ல காரியங்கள் செய்ய தூண்டும். இரண்டு. ஒருவர் துன்பப்படும் போது நாம் அனைவரும் துன்பப்படுகிறோம். மற்றவர்களின் துன்பத்தை பார்த்து நாம் அசராமல் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதை உணர்த்தும் வார்த்தைகள். மூன்று. ஒரு சிறிய உதவி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நாம் செய்யும் சிறிய உதவிகள் கூட ஒருவரின் வாழ்க்கையை மாற்றும் சக்தி வாய்ந்தது. நான்கு. கொடுப்பதில் மகிழ்ச்சி, பெறுவதில் ஆனந்தம். கொடுப்பதன் மூலம் நாம் பெறும் மகிழ்ச்சி எல்லா செல்வத்தையும் விட மேலானது. ஐந்து. உதவி செய்வது உயர்ந்த மனிதனின் குணம். உதவி செய்வது ஒரு மனிதனின் உண்மையான மதிப்பை காட்டும். ஆறு. ஒருவர் துன்பத்தில் இருக்கும் போது அவருக்கு உதவுவது தான் மனிதநேயம். மனிதநேயம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது செயலில் வெளிப்படுத்தப்பட வேண்டும். ஏழு. கொடுப்பதால் நாம் பணக்காரராகிறோம், பெறுவதால் நாம் ஏழையாகிறோம். கொடுப்பதன் மூலம் நம்முடைய மனம் பணக்காரமாகிறது. எட்டு. உதவி செய்வது ஒரு கடமை, அது ஒரு கருணை. மற்றவர்களுக்கு உதவுவது நமது கடமை மட்டுமல்ல, ஒரு கருணை. ஒன்பது. ஒருவர் உதவிக்கு முன்வரும்போது அவரை ஏமாற்றாதீர்கள். உதவி தேவைப்படும் ஒருவரை ஏமாற்றுவது மிகவும் தவறான செயல். பத்து. உதவி செய்வதால் நாம் உலகை மாற்றலாம். நாம் செய்யும் ஒவ்வொரு சிறிய உதவியும் இந்த உலகை ஒரு சிறந்த உதவி என்பது மனித குலத்தின் அடிப்படை குணங்களில் ஒன்று. உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த மக்கள் உதவி பற்றி பல அழகான பொன்மொழிகளை பகிர்ந்துள்ளனர். இந்த பொன்மொழிகள் உதவியின் முக்கியத்துவத்தை நமக்கு நினைவுபடுத்துகின்றன. ஒன்று. கொடுப்பதால் குறையாது, கொடுத்தால் மனம் திறக்கும். தமிழ் பழமொழி. இந்த பழமொழி கொடுப்பதால் நம்மிடம் இருப்பது குறையாது, மாறாக நமது மனம் திறந்து மேலும் நல்ல காரியங்கள் செய்ய தூண்டும் என்பதை எடுத்துரைக்கிறது. இரண்டு. No act of kindness, no matter how small, is ever wasted. Aesop. எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் எந்த நல்ல செயலும் வீணாகாது என்று ஏசோப் கூறியது போல, நாம் செய்யும் ஒவ்வொரு சிறிய உதவியும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். மூன்று. The best way to find yourself is to lose yourself in the service of others. Mahatma Gandhi. உங்களை நீங்களே கண்டுபிடிக்க சிறந்த வழி மற்றவர்களுக்கு சேவை செய்வதில் உங்களை மறந்துவிடுவது என்று மகாத்மா காந்தி கூறியது போல, மற்றவர்களுக்கு உதவுவதன் மூலம் நாம் நம்மை மேம்படுத்திக் கொள்ளலாம். நான்கு. A single act of kindness throws out roots in all directions and blossoms into an endless forest. Amelia Earhart. ஒரு நல்ல செயல் அனைத்து திசைகளிலும் வேர்களை பரப்பி முடிவில்லா காட்டாக பூக்கும் என்று அமீலியா ஏர்ஹார்ட் கூறியது போல, நாம் செய்யும் ஒரு நல்ல செயல் பல நல்ல செயல்களுக்கு வித்திடும்.
ஐந்து. We make a living by what we get, but we make a life by what we give. Winston Churchill. நாம் பெறுவதன் மூலம் நாம் வாழ்க்கையை நடத்துகிறோம், ஆனால் நாம் கொடுப்பதன் மூலம் நாம் வாழ்க்கையை உருவாக்குகிறோம் என்று வின்ஸ்டன் சர்ச்சில் கூறியது போல, கொடுப்பதன் மூலம் நாம் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றலாம். ஆறு. A friend in need is a friend indeed. English proverb. தேவைப்படும் நேரத்தில் நண்பன் இருப்பதுதான் உண்மையான நட்பு என்று ஆங்கில பழமொழி கூறுவது போல, நண்பர்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்ய வேண்டும். ஏழு. The only thing necessary for the triumph of evil is for good men to do nothing. Edmund Burke. தீமையின் வெற்றிக்கு தேவையான ஒரே விஷயம் நல்ல மனிதர்கள் எதுவும் செய்யாமல் இருப்பதுதான் என்று எட்மண்ட் பர்க் கூறியது போல, தீமையை எதிர்த்து போராட நாம் நல்ல செயல்களை செய்ய வேண்டும். எட்டு. The greatest gift you can give someone is your time. Oprah Winfrey. நீங்கள் ஒருவருக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு உங்கள் நேரம் என்று ஒபரா வின்ஃப்ரி கூறியது போல, நம்முடைய நேரத்தை மற்றவர்களுக்கு கொடுப்பது மிகப்பெரிய உதவி. ஒன்பது. What goes around comes around. Karma. கர்மா தத்துவத்தின்படி நாம் செய்யும் நல்ல செயல்கள் நமக்கு நன்மையாகவும், தீய செயல்கள் நமக்கு தீமையாகவும் திரும்பும். பத்து. Be the change you wish to see in the world. Mahatma Gandhi. உலகில் நீங்கள் காண விரும்பும் மாற்றமாக நீங்களே இருங்கள் என்று மகாத்மா காந்தி கூறியது போல, நாம் உலகில் மாற்றத்தை ஏற்படுத்த விரும்பினால் நம்மிடமிருந்து மாற்றத்தை தொடங்க வேண்டும். இந்த பொன்மொழிகள் நமக்கு உத்வேகம் அளித்து மற்றவர்களுக்கு உதவும் பணியில் ஈடுபட தூண்டுகின்றன.
தன்னலமின்றி ஏழைகளுக்கு உதவுவது உன்னதமான செயல். உங்கள் தினசரி வாழ்வில் இந்த நல்ல செயலை ஒரு பழக்கமாக மாற்றிக்கொண்டது பாராட்டுக்குரியது. மற்றவர்களின் மகிழ்ச்சியில் நீங்கள் மகிழ்ச்சி அடைவதாக கூறுவது உங்கள் இதயம் எவ்வளவு அழகு என்பதை காட்டுகிறது. உங்கள் இந்த செயல் உலகில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு சிறிய விதை. மற்றவர்களுக்கு உதவுவது என்பது உங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை தரும். இது உங்களுக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் தரும். உங்கள் செயல் மற்றவர்களுக்கு ஊக்கமளித்து அவர்களும் மற்றவர்களுக்கு உதவும் பாதையில் செல்லத் தூண்டும். ஒரு சிறிய உதவி ஒருவரின் வாழ்க்கையையே மாற்றிவிடக் கூடும். உங்கள் இந்த நல்ல செயல்கள் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்கள் நல்ல உள்ளம் உங்களுக்கு நல்ல நண்பர்களையும் நல்ல அனுபவங்களையும் தரும். உங்கள் இந்த செயல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அழகான அத்தியாயமாகும். உங்கள் இந்த நல்ல செயல்களை தொடர்ந்து செய்யுங்கள். உங்கள் செயல் உலகை ஒரு சிறந்த இடமாக மாற்றும்.